பெருந்தோட்ட துறைகளில் கம்பெனிகளால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள முறைசாரா மயமாக்கலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை தொழிலாளர் செங்கொடி சங்கத்தால் கொழும்பு நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. முறைசாரா முறையை ஊக்குவிக்கும் பல திட்டங்களை கம்பெனிகள் கடைபிடிக்க முற்படுவதால் தொழிலாளர்கள் ஏற்கனவே வென்றெடுத்த அனைத்து தொழில் உரிமைகளையும் இழக்கும் அபாயம் காணப்படுவதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.
மலையகத்து தொழிலாளர்கள், தேயிலை ரப்பர் தோட்ட தொழிலாளர்கள சகல தொழில் உரிமையும் இந்த முறைசாரா முறை கூடாக இழக்கப்பட போறார்கள். ஏற்கனவே இன்று பல தோட்டங்களில் துண்டுக்காணி என்று வேறு வேறு விதமான பெயர்களை கூறி இந்த முறைசாரா முறை வருகின்றது. அவர்களுடைய EPF, ETF, பிரசவ சகாய விடுமுறை அல்லது நட்ட ஈடுகள், விடுமுறைகள், பல தொழில் உரிமைகளும் இந்த முறையில் இல்லாமல் ஆக்கப்படுகின்றது. தொழிலாளர்களின் உரிமைகள் நசுக்கப்படுகின்றது. எனவே இன்றைய தினத்தில் தொழிலாளர்கள் நாங்கள் இந்த முறைசாரா முறைக்கு எதிரானவர்கள், எங்களுக்கு இந்த தொழில் பாதுகாப்பு மிகவும் முக்கியம் என்ற செய்தியை பெருந்தோட்டத்துறை கம்பெனிகளுக்கு எடுத்து கூறுவதற்காகவே இங்கு வந்திருக்கின்றார்.